VenusFlytrap இது சாதாரண தாவரம் அல்ல. அது பூச்சிகளை சாப்பிடுகிறது, மின்சாரத்தை உணர்கிறது, எண்ணக்கூட முடியும். நீங்கள் இதற்கு முன்பு கேள்விப்படாத 10 மனதை கவரும் உண்மைகளை கண்டறிய தயாராகுங்கள். 1. அது சிக்கிக் கொள்வதற்கு முன்பு கணக்கிடுகிறது. VenusFlytrap ஒரு உள்ளமைக்கப்பட்ட எண்ணும் பொறிமுறையை கொண்டுள்ளது. ஒரு பூச்சி அதன் உணர்திறன் தூண்டுதல் முடியை ஒரு முறை தொட்டால் எதுவும் நடக்காது. 20 வினாடிகளுக்குள் அது 2 முறை தொட்டால் பொறி மூடப்படும். இது மழை அல்லது குப்பைகள் போன்ற தவறான தூண்டுதல்களை தடுக்கிறது. 2. இது நிலைகளில் ஜீரணிக்க முடியும். இரையை பிடித்த பிறகு VenusFlytrap செரிமான நொதிகளை சுரக்கிறது. பூச்சி மேலும் போராடினால் அது விரைவாக மேலும் நொதி உற்பத்தியை தூண்டுகிறது. 3. இது மின்சார சமிக்ஞையை பயன்படுத்துகிறது. இந்த ஆலை தொடும்போது ஒரு சிறிய மின் கடத்தியை உருவாக்குகிறது. மின்னூட்டம் ஒரு வரம்பைக் கடந்தால் பொறி மூடப்படும். இது விலங்குகளில் நரம்புகள் எவ்வாறு செயல்படுகின்றன என்பதைப் போன்றது. 4. இது உயிருள்ள மற்றும் இறந்த வேட்டையை வேறுபடுத்திக் காட்டலாம். ஒரு பூச்சி நகர்வதை நிறுத்தினால் ஆற்றலை வீணாக்குவதை தவிர்ப்பதற்காக ஆலை மீண்டும் திறக்கப்படும். அது தொடர்ந்து சிரமப்பட்டால் செரிமானம் தொடங்குகிறது. 5. இது ஒரு வெப்பமண்டல தாவரம் அல்ல. வெப்பமண்டல பகுதிகளில் வீனஸ் ஃப்ளைட்ராப்ஸ் வளரும் என்று பலர் நினைக்கின்றனர். இருப்பினும் அவை ஊட்டச்சத்து குறைந்த மண்ணில் அமெரிக்காவின் வடக்கு மற்றும் தெற்கு கரோலினாவில் மட்டுமே தாயகமாக உள்ளன. 6. இது ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையிலான பொறிகளை கொண்டுள்ளது. ஒவ்வொரு பொறியும் செயல்படுவதை நிறுத்தி இறந்துவிடுவதற்கு முன்பு சுமார் 5 முறை மட்டுமே மூட முடியும். பழையவற்றுக்குப் பதிலாக புதிய பொறிகள் உருவாகின்றன. 7. அது பூக்கிறது, ஆனால் ஒரு பயனும் இல்லை. VenusFlytraps உயரமான தண்டுகளில் சிறிய வெள்ளை பூக்களை உற்பத்தி செய்கின்றன. ஆனால் பூப்பது நிறைய ஆற்றலை எடுக்கும். இது இளம் தாவரங்களை பலவீனப்படுத்தலாம் அல்லது கொல்லலாம். 8. இது சிறிய தவளைகளையும் சிலந்திகளையும் உண்ணும். பூச்சிகள் அதன் முக்கிய உணவாக இருந்தாலும் பெரிய பொறிகள் சிறிய தவளைகள் அல்லது சிலந்திகளை சாப்பிடுவது கண்டறியப்பட்டுள்ளது. 9. இது பூச்சிகளை சாப்பிடாமல் வாழ முடியும். இது பூச்சிகளில் செழித்து வளர்ந்தாலும் VenusFlytrap சூரிய ஒளி மற்றும் தண்ணீரில் மட்டுமே உயிர் வாழ முடியும். பூச்சிகள் கூடுதல் ஊட்டச்சத்துக்களை வழங்குகின்றன, ஆனால் அவை அவசியமில்லை. 10. விரைவாக இடம்பெயரும் சில தாவரங்களில் இதுவும் ஒன்றாகும். பெரும்பாலான தாவரங்கள் மெதுவாக இடம்பெயர்கின்றன. இருப்பினும் வேகமாக நகரும் தாவரங்களில் ஒன்றாகும்.
என்ன நண்பர்களே, இதே மாதிரி நிறைய பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்க. பாய் பாய்.